சப்பாத்திக்கு தொட்டுக்க இன்றைக்கி தொக்கு தான் வைக்க போகிறோம். இது வெங்காயம், தக்காளி, பட்டாணி, உருளைக்கிழங்குலாம் போட்டு தொக்கு வைக்க போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் சீவிட்டு அது குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பட்டாணி ஊற வச்சுக்கிறேன். அதையும் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பொங்கி அந்த தண்ணியெலாம் கீழே ஊற்றாது. இது ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, ஜீரகம் போட்டு ஒரு பத்து பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டோடனே ஒரு மூணு தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக உப்பு. ஏன்னா அதில் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டோம் பட்டாணி இதில். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா சு கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துட்டு கிளறி விட்டு கருவேப்பிலை தூவி இறக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கிறோம், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தொக்கு ரெடி. சப்பாத்தி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு கமெண்ட்டில்.